சேர்த்து வைத்ததை போன்று வறுமை நாள் ஆகத்தில் நாயம்மா சல்லாம் அவர்களோடு ஜன்னத்தில் மருத்துவர்கள் அமரக்கூடிய வாக்கியத்தை அல்லாமல் கனிய அருமையான பெரியோர்களே தாய்மார்களே பட்டம் பெறக்கூடிய ஆணையர்களுக்கு உபதேசம் செய்கின்ற அளவிற்கு தகுதி எனக்கு இல்லை என்று சொன்னாலும் கூட ஒரு சில செய்திகளை மாத்திரம் வந்திருக்கின்ற பொதுமக்களுக்கு சொல்வதற்கு நான் கடமைப்பட்டிருக்கேன் கொண்டிருக்கின்றேன் அதற்கு அவர்கள் பத்தை எட்ட ஏழாக ஆறாக ஆக்கிவிட்டார்கள் பயன்படுத்திக் கொண்டு ஒரு சில வார்த்தைகளை மாத்திரம் சொல்லிக் கொள்வதற்கு நான் கடமை கொண்டிருக்கின்றேன் நாயக்கம் சொல்லலாம் அலி வசல்லம் அவர்கள் கூறினார்கள் ஒரு மூன்று வகையினர் ஆத்திரத்திலே அல்லாஹ் அவர்களை பார்க்கவும் மாட்டான் அவர் நடத்தில் பேசவும் மாட்டான் அவர்களை பரிசுத்தப்படுத்தவும் மாட்டான் என்று முகம்மது சல்லல்லாஹ் வைம செல்லம் அவனை கூறினார்கள் நபீனோணர்களை கேட்டார்கள் அரசோன் அல்லாஹ் அந்த நஷ்டவாணிகள் யார் என்று கேட்கின்றபொழுது நபி சல்லல்லாஹ் செல்லம் சொன்னார்கள் அல் மன்னானும் அல் முஸ்லீமும் இசாராவும் அத்தைவசும் என்று சொன்னார்கள் மன்னான் என்று சொன்னால் செய்த தர்மங்களையும் நன்மையான காரியங்களையும் பத்து ரூபாய் தர்மம் அன்னைக்கு ஆயிரம் பேருக்கு சொல்லி காட்டுவாங்க இப்படி சொல்லி காட்டுவதன் மூலமாக அவர் செய்த தர்மத்தை அந்த அழைத்து விடுவார் உலகப் புதுமணியா மைபுராணிலே ஒரு வசனத்தில் பேசுகின்ற பொழுது சதகாந்திக்கும் மூலமாக நீங்கள் செய்த தர்மத்தை வீராவிடாதீர்கள் அழிந்து விடாதீர்கள் என்று சொல்லி இஸ்லாமிய சமூகத்திலே தர்ம சிந்தனை உடையவர்கள் அதிகமாக இருக்கிறார்கள் ஆனால் அவர்களில் அதிகமானவர்கள் தர்மம் செய்துவிட்டு அதை மற்றவரிடத்தில் சொல்லி காட்டக்கூடிய ஒரு சூழ்நிலையை இன்றைக்கு நாம் பார்க்கின்றோம் உதாரணத்திற்கு சொல்வதாக என்றால் சில பேர் பள்ளிவாசலுக்கு பேடு வாங்கி கொடுப்பாங்க லைட் வாங்கி கொடுப்பாங்க பேடை வாங்கி போட்ட வேண்டியதான அந்த ரெக்கையில பார்த்து அவரும் பேரு அவர் மனைவி பேரு ஒரு பள்ளிவாசல் ரெக்கையில நாலு பெண்கள் பேர் பறிக்கப்பட்டிருந்தது நான் அவற்றை கேட்டேன் எனக்கு நாலு சம்சாரம் கிடையாது ஆனா நாலு மனைவியுடைய பேரையும் அதை பதிவு செய்திருக்கின்றான்

நலன் விசாரிப்பதற்காக ஜனாதிபதி அல்லவா நலன் விசாரிப்பதற்காக மக்கள் வரும் பொழுது அதுல ஒருத்தரு கரணைக்கு கீழாக வேசி அணிஞ்சிருக்கிறார் உன் வேசியை நீ கூட்டி கட்டு உமரலி அல்லாஹு அந்த நேரத்திலும் சொல்லி காட்டினார்கள் என்பதை வரலாறுகளிலே நாம் பார்த்திருக்கிறோம் அப்ப கரண்டைக்கு கீழால் ஒருவர் கைகளை அணிந்து கொண்டு தொழுவாரையானால் அந்த தொழுகை அல்லாதையும் ஏற்றுக்கொள்ள மாட்டான் கவனத்தில் நாம் கொள்ள வேண்டும் மூன்றவனாக ரசூல்லா சொன்னாங்க அந் தையூஸ் என்று சொன்னார்கள் சஹாபாக்கள் அரபு நாட்டில் பிறந்து அரபு மொழியை தாய்மொழியாகக் கொண்ட சஹாபாக்களுக்கு தையூஸ் என்றால் என்ன எட்ட பொருள் அப்படின்னு தெரியல ரசூல் நாட்டை கேட்குறாங்க உமர் தைஸ் தையூஸ் நான் என்னன்னு கேட்கும் பொழுது ரவிசன் அல்லாஹ் சொன்னார்கள் தோழர்களே ஒரு ஆடவர் தன்னுடைய குடும்பத்தில் மார்க்கத்திற்கு புறம்பான ஒரு காரியம் நடைபெறுவதை கண்டு அதை தடுப்பதற்கு சக்தி இருக்கும் நம்ம அத்தா அம்மா தான செங்கா சென்று போட்டோம் அப்படின்ட்டு யாரு அந்த தவறை பொருத்தி கொள்கிறாரோ இவருக்கு பெயர் தான் தையூஸ் இவர் தொந்தாலும் சரிதான் ஓட்டு சரிதான்

நீங்கள் செய்கின்ற பொது தவறு யாரு செய்தாலும் கூட அதை தட்டி கேட்க வேண்டும் சொல்வாங்க மார்க்கத்திற்கு புறம்பான காரியம் நடைபெறுவதை கண்டால்

ஒரு அரசியல்வாதி பெரிய உச்சியளி யார் தவறு செய்தாலும் கூட அதை தட்டி கேட்பது கேட்பதை உங்கள் போன்ற மார்க்க அறிஞர்களுக்கு கட்டாய கடமை என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்வோம் தானா எந்த மார்க்கத்தை நாம் படித்தோமோ அதை மக்கள் மன்றத்திலே எடுத்து சொல்லக்கூடிய காரியங்களாக நம் அனைவரையும் அல்லாமல் ஆச்சரியபுரிமனாக வாய்ப்பு கற்றிசை